வணக்கம். சென்னைகோயம்பேட்டில் தடையை மீறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவர் சின்னத்தம்பி தலைமையில் நடைபெற இருந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் உள்ளவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு கல்விநிதி வழங்காத மத்திய அரசை கண்டித்து சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 4 நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக கோயம்பேடு அம்பேத்கர் சிலை அருகே தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. ஆனால் இதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்துவிட்டனர். அனுமதி மறுக்கப்பட்டும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தோரை கைது செய்தனர். அதன் பின்னர் அருகில் உள்ள பூங்காவின் அருகில் சின்னத்தம்பி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சின்னத்தம்பி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கல்வி நிதியை தரமறுக்கும் மோடி அரசாங்கத்தை கண்டித்து காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் கடந்த 4 நாட்களாக தண்ணீர் கூட குடிக்காமல் உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர். அதனை ஆதரிக்கும் வகையில் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் கோயம்பேடு அம்பேத்கர் சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த இருந்தோம். ஆனால் தமிழ்நாடு காவல்துறை அனுமதி தரவில்லை. பீகாரில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பேரணி நடத்துகிறார். அதனை முன்னிறுத்தும் வகையில் தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திடம் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் சார்பில் கடிதம் அனுப்பும் போராட்டமும் நடைபெற இருந்தது. காவல்துறை அனுமதி மறுத்ததால் அதுவும் நடைபெறவில்லை என்று கூறினார்.
தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் இன்று அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் தலைமை ஆணைக்கிணங்க டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னார்கள். அதற்கு போலீஸ் அனுமதி நேற்றைய வரைக்கும் தருமாறு சொல்லிவிட்டு இன்றைக்கு மாணவர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டத்திற்கு போலீஸ் அனுமதி தரவில்லை, ஏனென்று தெரியவில்லை. தொடர்ந்து தமிழக மாணவர்களை வஞ்சிக்கிறார்கள். அதே மாதிரி வாக்காளர்கள் வாக்கு திருடர் மோடி பீகாரில் தலைவர் ராகுல் காந்தி எழுச்சி நடைபயணம் நடந்துள்ளார். அது வண்ணமாக தேர்தல் ஆணையத்திற்கு முன்பாக மாணவர் காங்கிரஸ் அஞ்சல் அனுப்பும், குடியரசுத் தலைவருக்கு அஞ்சல் அட்டை அனுப்பும் போராட்டமும் இன்று நடைபெற உள்ளது. அதற்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி தர மறுத்துள்ளது காங்கிரஸ் கட்சி சார்பாக மிகவும் வருத்தம் அளிக்கிறது.
கைது செய்தவர்களை காவல்துறையினர் சமூக நலக்கூடத்தில் அடைத்தனர்.